Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur. Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.
Imperfect show finance நேயர்களுக்கு வணக்கம். பங்குச்சந்தையை பொறுத்த வரைக்கும் நிஃப்டி 122 புள்ளிகள் சரிஞ்சு 24,918 நிறைவடைஞ்சிருக்கு. சென்செக்ஸை பொறுத்த வரைக்கும் 398 புள்ளிகள் சரிஞ்சு 81,523 முடிஞ்சிருக்கு. ரெண்டுமே சரிவுல தான் முடிஞ்சிருக்கு. இதை பத்தி டீட்டெயிலா பொருளாதார விமர்சகர் நாகப்பன் சார் கிட்ட பேசிடலாம். சார் வணக்கம்.
வணக்கம் சிபி.
என்ன சார் ரோலர் கோஸ்டர் மாதிரி போய்கிட்டு இருக்கு?
இல்ல, நம்ம பங்குச்சந்தையை பத்தி விவாதிக்கிறதுக்கு முன்பு இன்னைக்கு ஒரு IPO Bajaj housing பைனான்ஸை பத்தி நம்ம பேசிட்டு இருக்கோம். அதனுடைய புதிய பங்கு வெளியீடு இருக்கு இல்லையா, IPO.
ஆமாங்க சார்.
அது வந்து ஒரு மிகப்பெரிய ஒரு வரலாற்று சாதனை அப்படிங்கிற அளவுக்கு வந்து ஒரு வெற்றிகரமா வசூலை அள்ளி குவித்திருக்குது பாங்கள திரைப்படங்கள் அந்த மாதிரி நடந்துகிட்டு இருக்கு. இன்னைக்கு அது பாத்தீங்கன்னா இப்போ சற்று முன்னர் வரை 7 மடங்கு ரீட்டைல் போர்ஷன்ல மட்டும் 7 மடங்கு அவங்க தேவையான அளவு விட 7 மடங்கு வந்து ஓவர் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. அது மட்டுமல்ல, ரீட்டைலுக்கு அடுத்து நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்ஸ் சொல்லுவாங்க, அதாவது ஒரு நிறுவனம் அல்லாத தனிநபர்கள், ஹை நெட்வொர்த் இண்டிவிஜுவல்ஸ் முதலீடு செய்யக்கூடியது. அதுக்கு ரிசர்வ் பண்ணிருக்க போர்ஷன் 41 மடங்கு சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. அதுக்கப்புறம் வந்து இன்ஸ்டிடியூஷனல் பிட்டர்ஸ், QIPs சொல்லுவாங்க, குவாலிஃபைடு இன்ஸ்டிடியூஷனல் பிட்டர்ஸ் சொல்லக்கூடியவங்க, அவங்க வந்து அந்த போர்ஷன் வந்து 200 மடங்குக்கு மேல் சப்ஸ்கிரைப் ஆயிருக்கு. இதுல இன்னொரு விதமா சொல்லணும்னா அவங்க வெளியிட்ட பங்குகளுடைய எண்ணிக்கை கிட்டத்தட்ட 73 கோடி, அதாவது 72 கோடியே 75 லட்சம் பங்குகள் தான் அவங்க வெளியிட்டு இருக்கிறது. அந்த 72 கோடி பங்குகளுக்கு எதிராக அவங்களுக்கு வந்திருக்க டிமாண்ட் அப்ளிகேஷன் விண்ணப்ப எண்ணிக்கை பாத்தீங்கன்னா 4564 கோடி அந்த அளவுக்கு வந்திருக்கு. அது மட்டுமல்ல, தொகை அவங்க எதிர்பார்த்த தொகை இது மூலமா கலெக்ட் பண்ண எதிர்பார்த்த தொகை வந்து 6560 கோடி ரூபாய். இந்த 6560 கோடி ரூபாய் பப்ளிக் இஷ்யூ அகேன்ஸ்டா 3 லட்சம் கோடி ரூபாய்க்கு மேல் சப்ஸ்கிரிப்ஷன் இது வரைக்கும் வந்திருக்கு.
அப்பா, என்ன சார் சொல்றீங்க? 3 லட்சமா?
இதற்கு முன்பு இந்த மாதிரியான ஒரு மிகப்பெரிய ஒரு மாபெரும் இஷ்யூனா 2008 கோல் இந்தியா வந்தது, 2007 முந்த்ரா போர்ட் வந்தது, சமீப காலமாக ஒரு இது வந்தது. பட் இந்த அளவுக்கு ஒரு மிகப்பெரிய ஒரு விண்ணப்பங்களை பெற்றது, ஓவர் சப்ஸ்கிரைப்டுங்கிறது இந்த சமீப காலத்துல இதைத்தான் சொல்லணும். இதனுடைய தாக்கமா என்னன்னு தெரியல, பஜாஜ் ஆட்டோ நிறுவனத்துடைய பங்குமே இன்னைக்கு 4% ஏற்றத்தை சந்தித்தது. பஜாஜ் பைனான்ஸ் நிறுவனத்துடைய பங்குகளுமே இந்த சந்தை வீழ்ச்சியின் போது கூட ஒரு ஏற்றத்தை சந்தித்ததை நாம் பார்க்க முடிந்தது. சொல்ல விரும்பியது
என்ன சார் மவுஸ் மக்களுக்கு இந்த பஜாஜ் மேல, ஹவுசிங் அந்த IPO மேல?
இது ஒண்ணு பிராண்ட் நிச்சயமாக, ரெண்டாவது லிக்விடிட்டி நிறைய இருக்கு சந்தையில. அது சேஸ் பண்ணும் பொழுது ஒரு குவாலிட்டியான குவாலிட்டி நான் சொல்லும் பொழுது இந்த நிறுவனத்தினுடைய பங்கினுடைய விலையை பத்தி நான் சொல்லல, அந்த விலை கூட இருக்கலாம் குறைச்சிருக்கலாம், அது காலப்போக்கில் தான் தெரிய வரும். ஆனால் ப்ரொமோட்டருடைய ட்ராக் ரெக்கார்ட், இந்த செக்டாரினுடைய அதிவேக வளர்ச்சிக்கான வாய்ப்பு, இதெல்லாம் சேர்ந்துதான் இது வந்து ஓவர் பிளே பண்ணிருக்குன்னு நினைக்கிறேன். லிக்விடிட்டியோட சந்தையில் இருக்கக்கூடிய பணப்புழக்கத்தும் சேர்ந்து கொண்டு இது மாதிரி நடந்திருக்குன்னு நான் நினைக்கிறேன். ஆனால் இதுல நம்ம கவனிக்க வேண்டிய ஒரு முக்கியமான அம்சம் இருக்கு. சென்ற வாரம் முழுவதும் நிறைய IPOs வந்தது.
ஒவ்வொரு ஐபிஓலையும் பார்த்தோம்னா வந்து ரீட்டைல் வந்து நிறைய போட்டிருந்தாங்க. இந்த QIBஸும் NIIs சொல்லக்கூடிய நான் இன்ஸ்டிடியூஷனல் இன்வெஸ்டர்னு சொல்லக்கூடிய மிகப்பெரிய முதலீட்டாளர்கள் எல்லாரும் குறைவான அளவுல போட்டிருந்தாங்க. பட் ரீட்டைல்ல தான் ஓவர் சப்ஸ்கிரிப்ஷன் அதிகமா இருந்தது. இதற்கு நேர்மாறா பாத்தீங்கன்னா இங்க ரீட்டைல் 7 மடங்கு, பட் அந்த QIBs வந்து 200 மடங்கு. அப்ப ஒரு நல்ல தரமான நிறுவனம், தரமான ப்ரொமோட்டர்ஸ், நல்ல ட்ராக் ரெக்கார்டர் இருக்கவங்க வந்தாங்கன்னா அப்ப அவங்களுடைய ஒரு QIBs அல்லது பெரிய முதலீட்டாளர்களுடைய பிஹேவியர் எப்படி இருக்கு அப்படிங்கிறத பார்த்து நம்ம எல்லாத்தையும் பெரிய முதலீட்டாளர்களை பின்பற்ற வேண்டியதில்லை, அவங்களை பார்த்து கத்துக்க வேண்டியதில்லை. பட் இந்த மாதிரி விஷயங்களை நம்ம கவனிக்கும் பொழுது இந்த மாதிரியான ஒரு அவதானிப்பு நமக்கு வந்து ஒரு நல்ல ஒரு செய்தியை கொடுக்கும்னு நான் நினைக்கிறேன்.
இன்னைக்கு வந்து மார்க்கெட் நிஃப்டியும் சரி சென்செக்ஸும் சரி இறங்கியிருக்கு சார்.
ஆமா,
எப்படி சார்? நேற்று ரொம்ப ஏறி இருந்ததுன்னு இறங்கியிருக்கு.
இது நம்ம சென்ற வாரம் பேசினது, அதுக்கு ஒரு இடைவேளை மாதிரி நேற்று முந்தைய தினமும் வந்து ஒரு ஏற்றத்துல இருந்தது. அதற்கு பிறகு இன்று சர்வதேச சந்தைகளுடைய இறக்கத்தை தொடர்ந்து நிக்கையா இருக்கட்டும், மற்ற ஆசிய சந்தைகள் எல்லாமே வந்து இன்னைக்கு இறக்கத்துலதான் வணிகம் நடந்துகிட்டு இருக்கு. நிக்கை வந்து கிட்டத்தட்ட ஒரு 1.5% மேல் 600 புள்ளிகள் வரை வந்து இன்னைக்கு இறக்கத்துல வந்து வணிகம் நடந்தது. அப்கோர்ஸ் ஐரோப்பிய பங்கு சந்தைகள் ஒரு சிறிய ஏற்றத்துல இருக்கிறத பார்க்க முடிகிறது. பட் பெரிய அளவு மாற்றம் இல்லை. பட் ஆசிய சந்தைகள் இறக்கத்துல இருந்தது. அதனுடைய ஒரு தொடர்ச்சியாக தான் நம்முடைய சந்தைகளும் இங்கு இறக்கத்துல இருந்தது. இதோடு சீனாவுடைய ஒரு சீன பொருளாதாரம் டீஃபிளேஷன் என்று சொல்லக்கூடிய ஒரு தேக்க நிலையை நோக்கி செல்வதாக தொடர்ந்து வந்து கொண்டிருக்கக்கூடிய விஷயங்கள் இதுவும் வந்து நம்ம பொருளாதாரத்தையும் இந்த பங்குச்சந்தையையும் பாதிச்சதுன்னு நான் நினைக்கிறேன். அதனுடைய ஒரு தாக்கத்தை தான் நம்ம இங்க வந்து பார்க்க முடிந்தது.
டாடா மோட்டார்ஸ் 5% கீழே குறைஞ்சிருக்கு சார். அதுக்கான காரணம் என்ன சார்?
இந்த மாதிரி விஷயங்கள் வந்து நம்ம பார்த்தோம்னா இப்ப டாடா மோட்டார்ஸை பொறுத்த வரைக்கும் வந்து ஒரு நிறுவனம், ஒரு தனியார் ஆராய்ச்சி ரிசர்ச் சொல்றது UBSன்னு சொல்றது, அவங்க வந்து இந்த பங்கை இந்த நிறுவனத்தினுடைய தொழில் முறைகளை ஆராய்ச்சி செய்து இன்னொரு 20% வரைக்கும் வந்து இது கீழே விழுவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. இந்த பங்கு இப்போது வந்து தொடர்ந்து ஏற்றத்துல இருந்து ஒரு உச்சத்தை தொட்டிருக்கிறது. இதுல இருந்து இனிமேல் ஒரு தேக்க நிலை, ஏன்னா ஓரிரு வாரங்களுக்கு போன வாரத்துக்கு முந்தின வாரம் இன்னைக்கு நம்ம பேசணும், வாகன விற்பனை குறிப்பாக கார் விற்பனை வந்து தேக்க நிலையில் இருக்குது. டூ வீலர்ல கார் விற்பனை வந்து தேக்க நிலையில் இருக்கு. நிறைய டீலர்ஸ்ட வித்துட்டாங்க, பட் டீலர்களால விற்க முடியல, அதனால டீலர்கள் வேண்டாங்கிறாங்க. சோ இந்த காலாண்டுல வந்து கார் விற்பனை வந்து குறைவாக இருப்பதற்கான வாய்ப்பு இருக்குன்னு நம்ம பேசியிருந்தோம். அதனுடைய ஒரு தொடர்ச்சியா தான் இந்த UBS ரிப்போர்ட்டும் பாத்தீங்கன்னா இந்த பங்கினுடைய விலை 20% இறங்கலாம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. செயல்பாடுகளின் காரணமாக, ஒரு தேக்க நிலை காரணமாக அது வந்து இந்த விலையில வந்து பிரதிபலிச்சதை தான் நான் பாக்குறேன்
ஓகே, இப்போ 5% குறைஞ்சிருக்கு, இன்னொரு 15% வரும் நாட்கள்ல குறையலாம்
அப்படின்னு அவங்க சொல்லியிருக்காங்க. அது நடக்குமா நடக்காதாங்கிறது அடுத்தடுத்து வரக்கூடிய நிகழ்வுகளை பொறுத்து தான் இருக்கு. இதெல்லாம் ஊகங்கள், ஒரு சில டேட்டாவின் அடிப்படையில் அவங்க சொல்றாங்க. பல முறை வேலை செஞ்சிருக்கு, பல முறை வேலை செய்யாமல் இருந்திருக்கு. சோ முதலீட்டாளர்கள் அவங்கவுங்க வந்து அவங்களுடைய ஆலோசனை, முதலீட்டு ஆலோசகனுடைய ஆலோசனைப்படி செயல்படுறது நல்லது.
அந்த வருண் பெவரேஜஸ் அவங்க வந்து 4% வந்து அந்த 2:5 ரேஷியோ ஸ்பிளிட் பண்ண போறதா தகவல் வந்திருக்கு.
ஆமா
அது என்னங்க சார் செய்தி?
ஆமா. முதல்ல ஸ்டாக் ஸ்பிளிட்னால ஒரு பங்கினுடைய விலை 4% ஏறி இருக்கு. ஆனா அதனாலயான்னு எனக்கு தெரியல. ஏன்னா உங்கள்கிட்ட இருக்கக்கூடிய பங்கு ஒரு பங்கு இருக்குன்னா அது நான் முன்னாலே பேசியிருக்கோம் போனஸை பத்தியும் ஸ்டாக் ஸ்பிளிட்டை பத்தியும். நான் உங்களிடம் 10 ரூபாய் தர்றேன், நீங்க எனக்கு 2 5 ரூபாய் தர்றீங்க. என்கிட்ட 2 நோட்டு இருக்கே தவிர 2 நோட்டுடைய மதிப்பும் அதே 10 ரூபாய் தான். இந்த ஸ்டாக் ஸ்பிளிட்டும் போனஸும் அப்படிதான். ஒரே ஒரு சின்ன வித்தியாசம் வந்து ரெண்டுக்கு என்ன இருக்குன்னா, போனஸ் வந்து அந்த நிறுவனம் ஈட்டியுள்ள லாபத்தை கேபிட்டல் ரிசர்வா வச்சிருப்பாங்க, அந்த ரிசர்வ பங்குகளாக மாற்றி தருவாங்க ஏற்கனவே இருக்கக்கூடிய பங்குகளோட சேர்த்து. ஸ்பிளிட்ல என்ன பண்ணுவாங்கன்னா, ஏற்கனவே இருக்கக்கூடிய பங்குகளை 10 ரூபாய் முகமதிப்புள்ள பங்கா இருந்தா 2 5 ரூபாய் முகமதிப்புள்ள பங்காவோ அல்லது 5 2 ரூபாய் முகமதிப்புள்ள பங்குகளாவோ பிரித்து தருவார்கள். அவ்வளவுதான். ரெண்டுக்கும் பெரிய வித்தியாசம்னு சொல்ல முடியாது. டெக்னிக்கலா ஒரு டிஃபரன்ஸ் இருக்கு அக்கௌண்டிங் மெத்தட்லயும் அந்த ரிசர்வ்ஸ்லயும். பட் உங்களுடைய கையிருப்பிலோ அல்லது அந்த பங்கினுடைய மதிப்பிலேயோ பெரிய மாற்றங்கள் எதுவும் நிகழப்போவதில்லை. முன்னால வந்து நீங்க 5 பங்குகள் வைத்திருந்தீங்க, அந்த 5க்கு இப்பொழுது வந்து 2 பங்குகள் கொடுக்க போறாங்க. 2:5னா 2 shares for every 5 shares ஹெல்ட்னு சொல்றது. 2 பங்குகள் போனஸ் ஸ்டாக் ஸ்பிளிட்டா கொடுக்க போறாங்க, அதாவது இரண்டா பிரிக்க போறாங்க. அந்த மாதிரி பிரிக்கும் பொழுது உங்களுக்கு கிடைக்கக்கூடிய ஒட்டுமொத்த மதிப்பு பங்குடைய மதிப்பும் அதே தான் இருக்க போகுது. அதுல எந்த விதமான மாறுதலும் இருக்க போறது இல்லை. அதனால ஸ்டாக் ஸ்பிளிட் போனஸை நம்பி மட்டும் ஒரு நிறுவனத்துடைய பங்குகளை வாங்குவது சரியாக இருக்காது. ஆனால் இது ஒரு தகவல், அந்த அளவுக்கு இதை பார்த்துக்கணும் நம்ம.
சார், Crude oil price தொடர்ந்து வந்து டவுன்ஃபால்லையே போய்கிட்டு இருக்கு.
ஆமா,
இதனால எந்தெந்த செக்டார் சார் வந்து பெனிஃபிட் அடையும்?
Crude oil நம்ம பார்த்தோம் போன வாரம் துவக்கத்துல வந்து $76 மேல இருந்தது, இப்ப $65, கிட்டத்தட்ட 15% மேல இறக்கத்துல வந்திருக்கு. இது நமக்கு ஒரு நாடாக நமக்கு வந்து கரண்ட் அக்கௌண்ட் டெபிஷன் சொல்லுவோம், நடப்பு கணக்கு பற்றாக்குறையில நமக்கு வந்து ஒரு ஃபேவரபிளா இருக்கும். ஏன்னா நம்ம வந்து $75 $76 கொடுத்து கச்சா எண்ணெய் வாங்குறதுக்கு பதில் இப்ப $65 கொடுத்து வாங்கினா போறோம். அப்ப $10ங்கிறது வந்து 15% மிச்சம், நமக்கு அந்நிய செலாவணியும் மிச்சம், நம்முடைய அடக்க விலையும் மிச்சம். ரெண்டு விதமான பெனிஃபிட் இதுல இருக்குது. இது ஒரு பக்கம். இதுல எந்த மாதிரியான நிறுவனங்கள் பெனிஃபிட் அடையும்னா, ஒட்டுமொத்தமாக பொருளாதாரமுமே இதுல வந்து பணவீக்கம் குறையும், அதன் காரணமாக வட்டி விகிதம் குறையும். இந்த மாதிரி ஏன்னா நம்ம பொருட்கள் எல்லாம் வந்து சாலை மூலமாக நம்ம போக்குவரத்து பண்ணும் பொழுது அல்லது வானூர்தி வழியாக நம்ம ஏரோப்ளேன்ல கொண்டு வரும் பொழுது, ஏர்லிஃப்ட் பண்ணும் பொழுது அதுக்கு யூஸ் பண்ணக்கூடியது இந்த ஏடிஎஃப்னு சொல்லக்கூடிய அந்த ஃபியூயல் அல்லது பெட்ரோல், டீசல், இதுதான். அதனுடைய விலையும் குறையும் இல்லையா, கச்சா எண்ணெயுடைய விலை குறையும் பொழுது. அதனால வந்து ஒட்டுமொத்த பொருளாதாரத்திற்கும் இது நல்ல விஷயம். நடப்பு கணக்கு பற்றாக்குறை குறைவதற்கான வாய்ப்பு இருக்கு, டாலருக்கான தேவை குறையும். ஆனால் துறை வாரியாக பார்க்கும் பொழுது எந்தெந்த துறைன்னு பார்த்தோம்னா, இந்த கச்சா எண்ணெய், அதை நேரடியாக இந்த கச்சா எண்ணெயினுடைய அதனுடைய டெரிவேட்டிவ்ஸ் சொல்லுவோம், அதிலிருந்து வரக்கூடிய பொருட்களை மூலப்பொருட்களாக கொண்டுள்ள துறைகள். உதாரணமாக பெயிண்ட் இண்டஸ்ட்ரி, அங்கு வந்து அதனோட தேவையான மூலதன பொருட்கள்ல சில வந்து இந்த கச்சா எண்ணெயினுடைய டெரிவேட்டிவ்ஸ் சொல்றோம், அந்த பெயிண்ட் இண்டஸ்ட்ரி. அப்புறம் அதே மாதிரி ரப்பர் டயர் இண்டஸ்ட்ரி, அந்த டயர் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள், இந்த மாதிரி நிறுவனங்களுக்கு வந்து அது வந்து நிச்சயமாக பெனிஃபிட்டா இருக்கும். அதே பெயிண்ட்ல மட்டும் இல்ல, ஏர் சொன்னேன் இல்லையா, ஏவியேஷன் செக்டார், அந்த ஏவியேஷன் செக்டாருக்கும் இது வந்து பெனிஃபிட்டா இருக்கும். பிளாஸ்டிக் உற்பத்தி செய்யக்கூடிய, பிளாஸ்டிக் பொருட்கள் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள், இப்ப சேர் இந்த மாதிரி பண்ணக்கூடிய நிறுவனங்களுக்கும் இது வந்து சாதகமானதாக அமையும்.
இப்ப தங்கம் வெள்ளி எல்லாம் எப்படி சார் போயிட்டு இருந்தது இன்னைக்கு?
இன்னைக்கு தங்கம் வெள்ளியினுடைய விலை அப்படின்னு பார்த்தோம்னா சர்வதேச சந்தையில ரெண்டுமே வந்து ஒரு சின்ன ஏற்றத்துல இருந்தது. நீண்ட நாட்களுக்கு பிறகு, கிட்டத்தட்ட ஒரு வாரத்திற்கு பிறகு வெள்ளியினுடைய விலை $29 தொட்டிருக்கிறது, தாண்டி இருக்கிறதுன்னு சொல்ல போனா. அதே மாதிரி தங்கத்தினுடைய விலையும் 2550 அப்படிங்கிற அளவுல இன்னைக்கு வணிகம் நடந்தது. அதனுடைய தாக்கம் நம்முடைய உள்ளூர் சந்தையில ஓரளவுக்கு தெரிந்தது. தங்கத்தினுடைய விலை ஒரு 0.25% அதிகரித்திருந்தது. வெள்ளியினுடைய விலை வந்து கணிசமாக 1%க்கு மேல ஏறி இன்னைக்கு 84,800 ரூபாய்க்கு மேல வந்து ஒரு கிலோ வெள்ளி வணிகம் நடந்துகிட்டு இருக்கு டிசம்பர் மாத ஒப்பந்தம். அதே மாதிரி கச்சா எண்ணெயுடைய விலை வந்து சர்வதேச சந்தையில விலை இறங்கியிருந்தால் கூட உள்ளூர் சந்தையில அது வந்து இந்த வரக்கூடிய 19ஆம் தேதி மெச்சூர் ஆகக்கூடிய கான்ட்ராக்ட், ஃபியூச்சர்ஸ் கான்ட்ராக்ட், அதுல ஷார்ட் கவரின் காரணமாக அதனுடைய விலை வந்து ஒரு 1.5% அதிகரிச்சிருக்கு. அது வந்து சர்வதேச விலை இறக்கத்தின் காரணமாக இறங்கி இருக்கணும். பட் இறங்காமல் ஏறி இருப்பதற்கு காரணம் ஏற்கனவே வந்து இது இறங்கும் என்று நம்பி இந்த கான்ட்ராக்ட்ல ஷார்ட் போனவங்களுடைய கவரிங் ஒரு முக்கியமான காரணம். இதை தவிர காப்பர், ஜிங்க், let இதெல்லாமே கூட இன்னைக்கு கிட்டத்தட்ட 1% கிட்ட சர்வதேச சந்தையில் மட்டுமில்லை இங்கேயுமே ஏறி இருக்கிறத பார்க்க முடிகிறது.
இன்னைக்கு மார்க்கெட் இறங்குனதை பத்தி பேசணும் சார். எந்த செக்டார் சார் இன்னைக்கு பர்ஃபார்ம் பண்ணது, அடி வாங்கினது?
இன்னைக்கு இறங்கின செக்டார்ல வந்து முக்கியமானது வந்து Nifty oil and gas sector. அது வந்து ஒரு கணிசமான இறக்கத்துல முடிவடைந்திருந்தது. அதுக்கு Oil India, Indian Oil Corporation, ONGC, Hindustan Petroleum, Indraprastha Gas, Castrol, BPCL இதெல்லாமே வந்து இன்னைக்கு 1-4% வரை இறக்கத்தை சந்தித்தது. இது வந்து மெயினா வந்து ஆயில் மார்க்கெட்டிங் கம்பெனிஸ் அவ்வளவு அதிகமா இறங்கல, HPCLO BPCLO. But எண்ணெய் உற்பத்தி செய்யக்கூடிய நிறுவனங்கள் பாத்தீங்கன்னா அது வந்து அல்லது ரெண்டும் செய்யக்கூடிய நிறுவனங்களுடைய விலை இன்னைக்கு இறங்கி இருப்பதை பார்க்கலாம். கச்சா எண்ணெயினுடைய சர்வதேச விலை இறக்கம் இது ஒரு காரணம். ரெண்டாவதாக ஆட்டோ செக்டார். ஆட்டோ செக்டார்ல வந்து டாடா மோட்டார்ஸ் நான் முன்னரே சொன்னேன், UBS அவங்களுடைய அந்த ஸ்டடி ஆய்வின் காரணம் அவங்க சொன்னதுனால அவங்க ஒரு 20% இறங்கும்னு சொன்னதன் காரணமாக இன்னைக்கு அது 6% கிட்ட இறங்கி இருந்தது. இது போக Motherson, Ashok Leyland, Mahindra Mahindra, Exide, Bharat Forge, Bosch, Eicher Motor, Hero Motor இந்த மாதிரி நிறுவனங்களுடைய பங்குகளும் இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைந்திருந்தது. மூன்றாவதாக இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைந்திருந்த துறை நிப்டி மீடியா, ஊடகத்துறை. இதுல TV 18 broadcast, network 18, Zee இதெல்லாம் இறக்கத்துல முடிவடைந்திருந்தது. இதற்கு அடுத்தபடியாக நிப்டி மெட்டல்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த உலகத்துறை சார்ந்த குறியீடு, அதுல Vedanta, Hindustan Zinc, National Aluminium, Hindustan Copper, NMDC, Hindalco, SAIL, JSW Steel இந்த மாதிரி பங்குகள் எல்லாம் இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைந்திருந்தது. இது தவிர ரியாலிட்டி வீட்டுமனைத்துறை பங்குகளும் இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைந்திருந்தது. பரந்த குறியீடுகளுமே கூட இன்னைக்கு இறக்கத்துல முடிவடைந்திருந்ததை பார்க்க முடிகிறது. அட்வான்ஸ் டிக்ளைன் ரேஷியோன்னு ஒண்ணு சொல்லுவோம் நம்ம. அதுல விலை அதிகரித்த பங்குகளுடைய எண்ணிக்கையை விட விலை இறங்கிய பங்குகளுடைய எண்ணிக்கை கணிசமாக இன்னைக்கு வந்து அதிகமா இருந்ததை பார்க்க முடிந்தது. விலை அதிகரித்த பங்குகளுடைய எண்ணிக்கை 1000 ஒட்டி, ஆனா விலை இறங்கிய பங்குகளுடைய எண்ணிக்கை 1700க்கு மேல். சோ இதுவுமே பிராடர் மார்க்கெட் ட்ரெண்ட் வந்து திரும்ப வீக்கன் இருக்கிறத காமிக்கிறதா எடுத்துக்கலாம்.
இதே ட்ரெண்ட் தொடரணும்னு நம்ம எதிர்பார்க்கலாம்னா தெரியாது.
இல்ல, பெரும்பாலும் இதே ட்ரெண்ட் தான் தொடரும்.
மார்க்கெட்டு?
அவ்வப்பொழுது சின்ன ஏற்ற இறக்கங்கள் இருந்தால் கூட ஒரு பக்கவாட்டு நகர்தலுக்கோ அல்லது இறக்கத்துக்கோ வந்துருச்சுங்கிறத பார்த்தோம். இந்த ஓரிரு நாட்கள் நேற்று முந்தின நாள் ஏறின மாதிரி அது அவ்வப்பொழுது ஏறலாம். பட் தொடர்ந்து பார்க்கும் பொழுது, ஏன்னா நான் முன்னால சொன்னேன், சைனாவினுடைய டிஃப்ளேஷன்ங்கிறதுனால என்ன ஆகும்னா, அது ஒரு மிகப்பெரிய பொருளாதாரம். சைனா உள்ளூர் பொருளாதாரமே மிகப்பெரிய பொருளாதாரம். அந்த டிஃப்ளேஷன் காரணமாக அங்கு வந்து உற்பத்தி குறைகிறது. அதிக உற்பத்தி இருந்ததன் காரணமாக விலை குறைகிறது. விலை குறைவதன் காரணமாக உற்பத்தியும் குறையும். அடுத்தது வேலை வாய்ப்பு, அதாவது ஊழியம், அந்த அவங்களுடைய சம்பளம் விகிதம் குறையும், வேலை வாய்ப்பு பறிபோகும். அப்ப அவங்க செலவு செய்யறது குறையும். இந்த சுழற்சி ஆரம்பிக்கும் பொழுது அது மிகப்பெரிய பாதிப்பை அங்கு ஏற்படுத்தும். அதனுடைய பாதிப்பு மற்ற இடங்களையும் ஏற்படலாம் என்ற ஒரு அச்சம் இருப்பதை நாம் பார்க்க முடிகிறது.
சார், நம்ம முதலமைச்சர் அமெரிக்காவுக்கு போயிருக்காரு. 13 நிறுவனங்களுக்கு மேல ஒப்பந்தம்லாம் போட்டதா சொல்றாங்க.
ஆமா.
முக்கியமா ஃபோர்ட் மோட்டார்ஸ் கூட ஒப்பந்தம் போட போறதா இன்னைக்கு பேசிட்டு இருந்தாங்க காலையில செய்திகள்ல பார்த்தேன். அது வந்து நமக்கு தமிழ்நாட்டுக்கு எந்த வகையில பயன் தரும்? அது வந்து ஷேர் மார்க்கெட்ல எந்த விதமான தாக்கத்தை வந்து ஏற்படுத்தும்?
நேரடியாக பங்குச்சந்தையில வந்து இதனால பெரிய தாக்கம் இருக்காது. இந்த ஃபோர்ட் மோட்டார் கம்பெனியை ரிவைவ் பண்றதுக்கு அவங்களோட தொடர்புல இருப்பதாக ஒரு ட்வீட் பண்ணியிருக்கதா சொல்றாங்க. பட் அது வந்து அது அந்த ஃபோர்ட் நிறுவனத்திற்கு ஸ்பேர் சப்ளை பண்ணக்கூடிய நிறுவனங்கள் நிறைய MSMEs இருக்கு. அந்த நிறுவனங்களுக்கு இது நிச்சயமாக ஒரு ஃபேவரபிளா இருக்கும். இந்த ரிவைவல் நடந்ததுன்னா நல்லது. ஏன்னா இந்த எஸ்டாப்ளிஷ்மெண்ட் ஆல்ரெடி இருக்கு, அங்க இன்ஃப்ராஸ்ட்ரக்சர் ஆல்ரெடி இருக்கு. அதை வந்து இப்ப முறையாக திரும்ப பயன்படுத்துவதற்கான வாய்ப்பு வந்ததுன்னா நிச்சயமாக ஒரு வேலை வாய்ப்புல இருந்து அந்த தொழில்துறையினருக்கும் எல்லாருக்குமே ஒரு நல்ல விஷயமாக இருக்கும். அதே மாதிரி செமிகண்டக்டர் பத்தியும் இன்னைக்கு வந்து பிரதம மந்திரி பேசியிருக்காரு. அதனுடைய தொடர்ச்சியாக செமிகண்டக்டர் நிறுவன பங்குகள்லாம் இன்னைக்கு ஏற்றத்தை கண்டிருக்கு. சோ இந்த மாதிரி ஒரு பெரும் முதலீடுகள் இங்கு வரும் பொழுது அதற்கான வளர்ச்சிங்கிறது மறைமுகமாக ஸ்பில் ஓவர் எஃபெக்ட்னு சொல்லுவோம், அது இருக்கும்.
Fine sir. Sir, imperfect show finance வந்து நம்ம விகடன் வெப் டிவில டெலிகாஸ்ட் பண்ணிட்டுருக்கோம், நானே விகடன்ல பண்ணிட்டு இருக்கோம், ஸ்பாட்டிஃபைலையும் பண்ணிட்டு இருக்கோம். நேயர்கள் நிறைய ஆர்வமா இருக்காங்க உங்கள்கிட்ட கேள்வி கேட்கறதுக்கும். மக்களும் கேள்வி கேட்க, நீங்க உங்களுக்கு என்னென்ன கேள்விகள் இருக்கோ அதையும் நீங்க வந்து கமெண்ட்ல கேள்வி கேளுங்க. நிச்சயம் அதை பத்தி நம்ம ஷோலையும் டிஸ்கஸ் வந்து பண்றோம் நானும் சார்.
நிச்சயமா.
ரொம்ப மகிழ்ச்சி சார். நாளை சந்திப்போம் சார். Thank you sir.
நன்றி.
Periyar Maniammai Institute of Science and Technology, Tanjavur, Aerospace Engineering with specialization in unmanned aerial vehicle.